கிங் ஆஃப் மெட்டியார் ஷவர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது எவ்வளவோ விண்கல் மழைப்பொழிவு நிகழ்வுகள் இருந்தாலும் அதில் கிங்குன்னு பார்த்தீங்கன்னா Geminid Meteor shower இந்த ஈவெண்ட்டை தான் வகைப்படுத்துவாங்க மக்களே. ஆக்சுவலாக 14ஆம் தேதி நைட் ஆரம்பிச்சு 15ஆம் தேதி ஏர்லி மார்னிங் வரைக்கும் இந்த நிகழ்வு வானத்தில் நடக்கிறதா தான் ஆய்வாளர்களால் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. Geminid Meteor shower இருக்குல்ல, இது என்டையராகவே டிஃப்ரெண்ட்டான ஒன்றுன்னு சொல்லலாம். என்னன்னா இந்த மீட்டியார் ஷவர்ஸ் இருக்குல்ல, இது ஆஸ்ட்ராய்டை பேஸ் பண்ணி நடக்கும். கமெட்னா வால் நட்சத்திரம், ஆஸ்ட்ராய்ட்னா சிறுகோள், விண்கல், எப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி நடக்கிறது தான் இதில் ரொம்ப யூனிக்கான விஷயமே. அதுவும் இந்த டைமில் பிரைட்டாக ஒரு கலர்ஃபுல் ஈவெண்ட்டாக நம்ம வானத்தில் பார்க்க முடியும். இது இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்த அரோரா போரியாலிஸ் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. வானியல் நிகழ்வு, சூரிய புயல் ஏற்படுறப்ப நம்ம பார்க்கறது. அந்த நிகழ்வு சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸாக ஒரு சின்ன சின்ன ஆப்ஜெக்ட்ஸை பேஸ் பண்ணி அங்கங்கே ஃபாலோ எப்படிங்க இருக்கும், அப்படி இருக்கும். புரிஞ்சிச்சா? ரைட்டு. ஒரு ஆஸ்ட்ராய்டு சொன்ன பார்த்தீங்களா, இந்த ஜெமினைட் சார்ந்து, அந்த ஆஸ்ட்ராய்டு பேர் 3200 ஃபேதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அப்பல்லோ ஆஸ்ட்ராய்ட்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதில் ஒரு ஆஸ்ட்ராய்டாக தான் இந்த ஆஸ்ட்ராய்டை பார்க்குறாங்க. இது வரைக்கும் மனிதகுலம் கண்டுபிடிச்ச அப்பல்லோ ஆஸ்ட்ராய்ட்ஸோட எண்ணிக்கை 21,083ன்னு இது வரைக்கும் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் இந்த 3200 ஃபேதான். ஆக்சுவலாக ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இது வரைக்கும் நாம பெயர் வச்ச ஆஸ்ட்ராய்ட்ஸ் இருக்குல்ல, அதில் சூரியனுக்கு ரொம்ப அருகில் போய் ஆர்பிட் பண்ணுற ஒரு ஆஸ்ட்ராய்டுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ஃபேதான் தான். இந்த அளவுக்கு ஒரு தனி விஷயம் இந்த ஃபேதான் கிட்ட இருக்கு. இந்த 3200 ஃபேதான் இருக்க பார்த்தீங்களா, இது ஜெமினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்ஸ்டலேஷன்ல அமைஞ்சிருக்கிறதுங்க. அதாவது விண்மீன் கூட்டம்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம் பாருங்க, கான்ஸ்டலேஷன் அப்படின்னா அதில் அமைஞ்சிருக்கிறது. இது ரேரஸ்ட்னு சொல்லலாம். எதை வச்சு? ஒன்று காமெட்டாக இருக்கணும், இல்லைன்னா ஆஸ்ட்ராய்டாக இருக்கணும். ஆனால் இது ஒரு ஹைபிரிட்.